விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் நெல், கரும்பு, வாழை போன்ற பயிர்களை விவசாயம் செய்வது போல முல்லை, குண்டுமல்லி போன்ற மலர் சாகுபடியிலும் தொடர்ந்து ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அந்த வகையில் முல்லை சாகுபடியில் போதிய பராமரிப்பு இல்லை என்றாலும் போதுமான வருமானத்தை ஈட்ட முடியும் என்கிறார்கள் விழுப்புரம் மாவட்ட விவசாயிகள். மலர்கள் என்றாலே பெண்களுக்கு மிகவும் பிடித்தமானது. அதில் குறிப்பாக முல்லை, குண்டுமல்லி போன்ற மலர்கள் தலையில் சூடுவதில் பெண்கள் ஆர்வம் காட்டுவார்கள். அந்த வகையில் விவசாயிகளும் மற்ற பிரதான பயிர்களை விவசாயம் செய்வது போல மலர் சாகுபடியிலும் பல விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். சிறிய இடத்தில் போதிய வருமானம் என்ற முறையில் விவசாயிகள் மலர் சாகுபடியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர்.
என் பேர் ஜெயலட்சுமி, சிறுவள்ளிக்குப்பம். நாங்கள் 15 வருஷமாக அந்த முல்லையை வச்சு நிர்வாகம் பண்ணுறோம். எங்களுக்கு விவசாயத்தை பற்றி நல்லா லாபம் கிடைக்கிது. ஒரு 300 3000 கிலோவுக்கு நாங்கள் சுற்றுப்பட்டில் பூ வாங்கி நாங்கள் வியாபாரிக்கு அனுப்புகிறோம்.
என்ன பூமா விவசாயம் பண்றீங்க?
மல்லிகைப்பூ, குண்டு மல்லியும் சாதா மல்லியும் பண்ணுறோம். அதனால் நல்லா எங்களுக்கு விவசாயத்துக்கு காசும் நல்லா மாதம் 15 நாளைக்கு ஒரு ஈடு எங்களுக்கு லாபம் நல்லா கிடைக்கிது. இதை விட்டாலும் வேறு பயிர் செஞ்சாலும் எங்களுக்கு நஷ்டம்தான் வருது.
அந்த வகையில் விவசாயிகளும் மற்ற பிரதான பயிர்களை காட்டிலும் மலர் சாகுபடியில் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். சிறிய இடத்தில் போதிய வருமானம் என்ற முறையில் விவசாயிகள் மலர் சாகுபடியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டத்தில் பகண்டை, மாத்தூர், மூங்கில்பட்டு, விசேஷபாளையம், சேத்தனூர், பகண்டை, மதுரப்பாக்கம், ராதாபுரம், சிறுவள்ளிக்குப்பம் போன்ற பல பகுதிகளில் மலர் சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர் விவசாயிகள். இந்த அனைத்து பகுதிகளில் இருந்தும் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 3000 கிலோ வரை முல்லை மலர்கள் அறுவடை செய்யப்படுகிறது என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
இப்பகுதிகளில் அறுவடை செய்யப்படும் முல்லை மலர்கள் திண்டிவனம், பாண்டிச்சேரி போன்ற மலர் சந்தைக்கு அனுப்பப்படுகிறது. தற்போது முல்லை கிலோவிற்கு 300 ரூபாய் என்ற விலையில் விற்பனையாகிறது. அதுவே விசேஷ நாட்களில் முல்லை மலர் கிலோவிற்கு 600 ரூபாய்க்கு விற்பனையாகும் என்று விவசாயிகள் தெரிவித்தனர். எங்களை பொறுத்தவரை முல்லை சாகுபடிக்கு போதிய பராமரிப்பு நாங்கள் செய்யவில்லை என்றாலும் அன்றாடம் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 20 கிலோ வரை மலர்களை சாகுபடி செய்து உள்ளூர்களிலும் திண்டிவனம், பாண்டிச்சேரி போன்ற மலர் சந்தைக்கும் அனுப்பி தேவைக்கேற்ற அன்றாட வருமானத்தை ஈட்டி வருகிறோம் என்கிறார்கள் விழுப்புரம் மாவட்ட விவசாயிகள்.
ஜனவரியில் சாகுபடி வெட்டி தண்ணி பாய்ச்சி 4வது மாதம் ஏப்ரல் மாதம் பூ அதுலேருந்து வந்துடும். அதுலேருந்து நாங்கள் வியாபாரிக்கு கொடுத்துக்கின்னு இருக்கோம்.
இப்போ என்னம்மா போகுது ரேட்டு? கிலோ எவ்வளோ போகுது? விசேஷ டைமில் எவ்வளோ போகும்?
இப்போ வந்து சாதா நாளில் 300 ரூபா போகும். விசேஷ நாளில் 500 600 போகும். நல்லா அதோட கூடயே போகும் விலை 700 800 கூட போகும். நாள் முல்லைப்பூவில் சாகுபடி எந்த பயிரும் எங்களுக்கு லாபம் இல்லை. இதை சாகுபடி செய்ய எங்கள் வருமானம் அந்த முல்லைப்பொடி தான் நாங்கள் வச்சுக்கின்னு நிர்வாகம் பண்ணிக்கிறோம்.